இரு இரு, விசில் ஊதுவாங்க, நான் எடுக்கிறார். கிளாப் பண்ண சொல்லு.
எல்லாம் கை தட்டி கொஞ்சம் கிளாப் பண்ணுங்கப்பா.
ஒன்று.
எல்லாம் கை தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க.
ஃபர்ஸ்ட் அக்கா பேரு?
ஊதுங்க ஊதுங்க. இன்னும் ஒருத்தர் செலெக்ஷன் இருக்காங்க, ரெண்டு பேரும் செலக்ட் ஆயிட்டாங்க.
ஆ. ஒன்று,
கை தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்கப்பா.
சூப்பர்மா சூப்பர்மா. கரெக்டாக கரெக்டாக வச்சு ஊதுங்க.
கை தட்டுங்க. எல்லாருமே மூணு உடைச்சிட்டாங்க, நாலாவது உடைச்சிட்டாங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க. லாஸ்ட், come on come on.
உக்காந்து பாருங்க, உக்காரு உக்காரு.
முடிச்சிட்டாங்க ஒருத்தங்க.
ஒருத்தர் செலக்ட் ஆயிட்டாங்க, இன்னும் ரெண்டு பேரு, இன்னும் ரெண்டு பேரு சீக்கிரம் ஊதுங்க.
உங்களால் முடியும். விழா கமிட்டி ஒரு குடம் தண்ணி கொடுங்கப்பா.
ஐயோ, ரெண்டு பேரும் செலக்ட் ஆயிட்டாங்க, இன்னும் ஒருத்தர்.
ஒருத்தர் யாரு? Last winner.
Last selection.
தம்பி.
ஆ.
ஆ சார், முடிஞ்சது, முடிஞ்சது. விட்டுரு விட்டுருங்க.
ஆ.
இதனை தொடர்ந்து கூடைப்பந்து. பேர் கொடுத்தீங்க மட்டும் தான் கலந்துக்க முடியும். டக்குன்னு வாங்க.
ஏ கமான் கமான், சூப்பர்க்கா சூப்பர்க்கா.
ஜோரா கை தட்டி உற்சாகம் பண்ணுங்க. ஜோரா கை தட்டுங்க. ஜோரா கை தட்டி உற்சாகம் பண்ணுங்க.
ஒன்று ஒன்று.
இங்க ஒரு பலூன் வேணா, இங்க ஒரு பலூன் வேணா. ஓட்டை ஒண்ணு வச்சுட்டு இதுதான் ஓட்டை செக் பண்ணியா செக் பண்ணியான்னு கேட்டேன்.
இவங்க தான் சொல்ல மாட்டேங்கிறாங்களா?
நல்லா ஜோரா கை தட்டி வச்சா பண்ணுங்க.
ஓட்டை தூக்கி போட்டாங்களா?
ஆ,
அடாடா பாவத்தை.
பறந்துட்டு போச்சா?
ஓட்டையா அது?
அங்கே வச்சிரு போ.
அங்க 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 ஒண்ணு, அங்க ஒண்ணு.
ஃபர்ஸ்ட் யாரு? அதான் உங்க பேர் அங்க கொடுத்துருங்க.
சூப்பர், இன்னும் ஒண்ணே விட்டோம்.
என்ன பேர் நோட் பண்ணிக்கணும் தம்பி. அண்ணா
ஊது ஊது, உங்க தான் தேடு. செகண்ட் முடிச்சோம். விடாத விடாத விடாத.
விடாத விடாத.
கையறா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா.
அப்படியே அப்படியே மைக்ல சொல்லு, அவ்வளவுதான்.
செகண்ட்.
Second second second
second முடிஞ்சது. அவ்வளவுதான் அவ்வளவுதான், முடிஞ்சது.
தேர்டு.
இன்னொன்னு இன்னொன்னு இருக்கு, இன்னொன்னு இருக்கு.
என்ன ஒன்று ஒன்று.
இன்னும் இருக்குதா?
என்ன இருக்கு, என்ன இருக்கு, ஒண்ணு.
ஓட்டையா? ஏ மைக் போட. ஓட்டையா? நான் கீழே போட்டு, கீழே போட்டு.
கீழே போடு, கீழே போட்டு. இதுதான் முன்னாடியே செக் பண்ண சொல்றோம். இதுல
ஜோரா கை தட்டுங்கம்மா.
ஃபோர்த் அந்த பொண்ணு.
நல்லா ஜோரா கை தட்டி வச்சா.
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.